ஹாய் ஹலோ மக்களே, குட் மார்னிங். இனிய காலை வணக்கம். Welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா என்னோடய மார்னிங் ரொட்டீனை வந்து மார்னிங்கில் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் எழுந்திச்சிட்டேன். நான் எழுந்திச்சிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அடுத்தது நான் வந்துட்டு ஜிம்முக்கு போக போகிறேன். ஜிம்முக்கு போயிட்டு அங்கே வந்து எக்ஸசைஸ் பண்ண போகிறேன். ஸோ வாங்க நம்ம வீட்டிலேருந்து கிளம்பலாம். கிளம்பி ஜிம்முக்கு போகலாம். மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு கிளம்பிட்டோம். வெளியே வந்தாச்சு நம்ம வீட்டிலேருந்து. வாங்க ஜிம்முக்கு போகலாம். மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்தாச்சு. இப்போ வாங்க நம்ம பைக் எடுத்துகிட்டு ஜிம்முக்கு போகலாம். மக்களே, நம்ம பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டோம். ஜிம்முக்கு போகிறதுக்கு ஆன் the வேலை இருக்கும். வாங்க, பக்கம்தான் ஜிம்மு. நம்ம அப்படியே போகலாம். ஜிம்முக்கு போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மக்களே, நம்ம பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு வந்துட்டோம். மேலே போய் ஜிம்முக்கு போய் நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். வந்தாச்சு. வாங்க வாங்க, நம்ம மேலே போய் ஜிம்மு பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க போகலாம். பாட்டெலாம் கேட்குது இப்போவே. பாட்டும் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். நான் பண்ணுற எக்ஸசைஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் ஏதாவது ஒரு எக்ஸசைஸோ ரெண்டு எக்ஸசைஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு நிமிஷம், இந்த பக்கம் வந்து போடுங்க. வெளிச்சம் இங்கிட்டு தான் நீட்டாக இருக்கும். ப்ரோ, இப்படி வந்து போடுங்க.